هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
நஹ்மதுஹு வ ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மாபாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்த் நடத்தக்கூடிய ம மனிதம் போற்றுவோம் என்ற தொடர் பிரச்சாரம் செப்டம்பர் ஐந்து முதல் அக்டோபர் நான்கு வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய ஒரு பகுதியாக மன்னிக்கும் தயாளகுணம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில கருத்துக்களை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, நமது வாழ்வில், சமூக வாழ்வில், கொடுக்கல் வாங்கலில், பிற சகோதரர்கள் சகோதரிகள், குடும்ப உறவுகள், சமூகத்தில் இன்ன பிற மனிதர்களோடு பழகுவதில் நாம் செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களில் நமக்கான பொறுமை, நமக்கான சகிப்புத்தன்மை, நமக்கான மன்னிப்பு என்பது நம்மிடத்தில் கிஞ்சிற்றும் இல்லாமல் போய்விட்ட ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்று சொன்னால், பிற மனிதர்களிடத்தில் நாம் செய்யக்கூடிய பழகக்கூடிய விஷயங்களில் பொறுமையோ சகிப்புத்தன்மையோ இது சற்றும் இல்லாத ஒரு ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் இந்த மார்க்கம் நமக்கான பல்வேறு உபதேசங்களையும் மன்னிப்பை பற்றியும் பொறுமையை பற்றியும் அதன் உச்சத்தையும் அதன் அவசியத்தை பற்றியும் அதனுடைய சிறப்பை பற்றியும் பல்வேறு விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, என்று சொன்னால் அண்டை வீட்டாளர்களிடம் இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து அரசியல் விஷயங்கள் வரை பல்வேறு விஷயங்களில் நம்முடைய சகிப்புத்தன்மை என்பது இல்லாமல் போய்விட்டது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்டை வீட்டுக்காரர் என்னுடைய இடத்தில் தனது வாக வாகனத்தை நிறுத்திவிட்டால் கூட அதற்காக ஒரு சண்டை, ஒரு போட்டி, ஒரு பொறாமை என்ற ஒரு அவசரமான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் இது போன்ற விஷயங்களில் எவ்வளவு பொறுமை காக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், பிற மனிதர்களை மன்னிப்பதில் எவ்வளவு உயர்வான குணங்கள் இருக்கின்றன என்பதை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், வலமன் சபர வ கஃபர இன்ன தாலிக லமின் அஸ்மில் உமூர். நாமெல்லாம் என்ன நினைக்கின்றோம்? ஒருவரை மன்னிப்பது என்பது ஒரு கோழை குணம் என்று நினைக்கின்றோம். ஒரு விட்டு கொடுப்பதோ சகிப்புத்தன்மை என்பதோ அது வந்து கோழை குணம், என்னை என்னை பற்றி அவன் என்ன நினைப்பான் என்று நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சுட்டி காட்டுகின்றான், வலமன் சபர வ கஃபர, யார் தனக்கு இழைக்கப்பட்ட தீங்கை தீங்கிற்காக பொறுமையோடு அதை மன்னிப்பாரோ அவர் செய்யக்கூடிய அந்த செயல் என்பது வலிமன் அதுமில் உமூர், உறுதிமிக்க வீரமிக்க செயல் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான். அது ஒருபோதும் கோழைத்தனம் ஆக முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் வாழும் சமூகத்தில் ஒரு சுமூகமான நிலையை மனிதர்கள் உண்டான அவர்கள் மனிதர்களுக்கும் உண்டான அத்துணை உரிமைகளையும் நாம் தர வேண்டும். அவர்களோடு சேர்ந்து ஒரு நல்ல சிறந்த வாழ்வை வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நமக்கு வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அன்பிற்கினியவர்களே, இறை நம்பிக்கையாளர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது ஒல் காலிமீனல் கைல ஒல் ஆஃபீன அனின் நாஸ், அவர்கள் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள், அவர்கள் மனிதர்களை வந்து மன்னிப்பார்கள் என்று சொல்லுகின்றான். மனிதர்களை மன்னிப்பார்கள் என்று சொன்னால் அந்த இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பே என்பதே கோபத்தை விழுங்கி விடுவது, மனிதர்களை மன்னிப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை நான் எத்தனை முறை மன்னிப்பது அவருடைய பிழையை என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியாக இருந்தாங்க, மௌனம் காத்தார்கள். அதே கேள்வியை இரண்டாவது முறை மூன்றாவது முறை கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியாக இருந்துவிட்டு இறுதியில் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு எழுபது முறை அவருடைய பிழைகளை நீங்கள் மன்னியுங்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு போதனை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் நமக்குண்டான படிப்பினை அதில் இருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, சஹாபாக்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த மன்னிப்பு என்னும் தயால குணம் நிறைவடைந்து இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய மகள் ஆயிஷா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய அவதூறு செய்தி பரவும் பொழுது அவர்களுக்கு எதிரான அந்த அவதூறில் அவர்களிடம் உதவி பெற்றிருந்த அந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதில் சேர்ந்து கொண்டார்கள். இறுதியில் அவர்கள் அதை உணர்ந்து அவர்கள் மன்னிப்பையும் கேட்டார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருபோதும் நான் அவர்களை மன்னிக்க மாட்டேன், அவர்களுக்கு செய்ய செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உதவிகளை நான் நிறுத்தி விடுவேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனத்தை இறக்குகின்றான். அல்லாஹ் துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? யார் அல்லாஹ்வின் அருட்க அருட்கொடையை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஏழைகளுக்கும் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் உதவி கொண்டிருக்கின்றார்களோ, அவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தாரோ, அவர் அவருக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பு வேண்டாமா, அவர் அல்லாஹ்வின் மன்னிப்பை விரும்ப மாட்டாரா என்று கேட்டான். உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து அவர்கள் சொன்னார், அல்லாஹ்வின் மன்னிப்பை நான் பெற வேண்டும், அதைத்தான் நான் விரும்புகின்றேன், மிஸ்தஹை நான் மன்னித்து விட்டேன், இனிமேல் அவருடைய ஆயுட்காலம் வரை நான் அவருக்கான அத்துணை உதவிகளையும் நான் செய்வேன் என்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னார். அன்பிற்கினிய சகோதரர்களே, யோசிச்சு பாருங்க, நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு பேரை வந்து மன்னிக்கின்றோம். ஒரு சின்ன யாராவது நம்மை வந்து இடித்து விட்டார்கள் என்று சொன்னால் நான் யார் தெரியுமா என்று நாம் நம்முடைய குரலை உயர்த்துகின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரோ எழுபது முறை மன்னியுங்கள் என்று சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பத்து வருடம் நான் வேலை வேலை பார்த்தேன், அவர்கள் ஒரு முறை கூட என்னை வந்து கடிந்து கொண்டதே இல்லை என்று சொன்னார்கள். அப்ப அதற்குண்டான அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த மிகப்பெரிய ஒரு உஸ்வா என்பது நமக்காக கிடைக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர், மனிதர்களை மன்னிப்பது என்பது மிக பெரும் ஒரு தயால குணமாக இருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பிற மனிதர்களை, அது யாராக இருந்தாலும், அது மாற்றார்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், மொழி பேசுபவராக இருக்கட்டும், அனைத்து மனிதர்களோடும் சகிப்புத்தன்மையோடும் மன்னிப்பை வழங்கக்கூடியவர்களாகவும் நாம் மாற வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இறைச்சியில் விஷம் கலந்து வழங்கிய அந்த யூத பெண்ணையே அவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். தனக்கு விஷத்தை வழங்கிய அந்த யூத பெண்ணையே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வழங்கி விட்டார்கள் என்று சொன்னால் இங்கு மதம் ஒரு தடையல்ல. இஸ்லாம் என்பது மனிதர்களுக்கான மார்க்கம். மனிதர்கள் அத்துணை பேரையும் இஸ்லாம் மன்னிக்க கற்றுக் கொடுக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த மன்னிப்பு என்பதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சம்பவம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத்திற்கு முன்பாக காபாவில் இரண்டு ரக்காத்து தொழுகை தொழுது கொள்வதற்காக உஸ்மான் பின் தல்ஹா அவர்களிடம் போய் அனுமதி கேட்கின்றார்கள். அவரிடத்தில் தான் அந்த காபாவுடைய சாவி இருந்தது. அவர்கள் அதை மறுத்து விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை தொழுவதற்கு மறுத்து விடுகின்றார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அப்பொழுது இந்த சாவி என்னுடைய கையில் வரும், அப்பொழுது நாம் யாரிடத்தில் அதை கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்போம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அதே போன்று ஒரு காலம் வந்தது. ஃபதஹே மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த மக்கா வெற்றி வந்தது. அந்த மக்கா வெற்றியில் அல்லாஹ்வுடைய தூதர் அத்துணை பேரையும் மன்னித்தார்கள். அபு சுஃபியானாக இருக்கட்டும், ஹிந்தாவாக இருக்கட்டும், உஸ்மான் பின் தல்ஹாவாக இருக்கட்டும், அத்துணை பேரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்தில் நுழைந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே உஸ்மான் பின் தல்ஹா என்று கேட்டார்கள். அவர் அழைக்கப்பட்டார். அழைத்து வந்தவுடன் எங்கே எப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இரண்டு ரக்கா தொழுக கூட சாவி தரவில்லையோ அந்த உஸ்மான் பின் தல்ஹாவிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சாவியை ஒப்படைத்து, இனி வரும் காலம் எல்லாம் நீங்களே இந்த சாவியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒப்படைத்தார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு தயால குணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று தந்தார்கள். அதே போன்று அவர்கள் பெற்றும பெற்றது மட்டுமில்லாமல் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய அந்த குறைஷி குலத்தினுடைய அத்துணை பழிவாங்குதலையும் அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள், தள்ளுபடி செய்தார்கள், ரத்து செய்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருடைய குடும்பத்தில் இருந்த ரபியா பின் ஹாரிஸ் அவர்களுடைய குழந்தையினுடைய பால் குடி குழந்தை, அந்த குழந்தையை கொலை செய்தார்களே, அதற்குண்டான அந்த பழிவாங்குதலை நான் ரத்து செய்கின்றேன், நான் விட்டுவிடுகின்றேன் என்று தன்னுடைய குடும்பத்திலிருந்து அவர்கள் அந்த மன்னிப்பை ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால், நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய, நம்மிடம் இருக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்பு என்பது இந்த மன்னிப்பு தான் அன்பிற்கினிய சகோதரர்களே. இந்த மன்னிப்பு எப்படிப்பட்ட, ஏனென்று சொன்னால் நம்ம அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், யார் தன்னிடம் வலிமை இருந்தும் செல்வம் இருந்தும் பழி வாங்குவதற்கான உரிமை இருந்தும் அவர்கள் பொறுத்து கொண்டார்களோ, அவர்கள் மன்னித்து விட்டார்களோ, அவர்களுக்கு நற்கூலி வழங்குவது என்னுடைய பொறுப்பு என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது, அன்பிற்கினிய சகோதரர்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனிதர்களுக்கு மன்னிப்பை வழங்காமல் அவர்களுக்கு மத்தியில் குரோதத்தையும் வெறுப்பையும் நாம் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் இந்த பண்பு என்பது நம்மிடத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இதற்கான கூலி நமக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்துல் அர்லுஹஸ் சமாவாத்தி வல் அர்ல். இந்த மன்னிப்பு என்பது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது வானத்தையும் பூமியையும் விட விசாலமானது, அதற்குண்டான கூலி வந்து சுவனமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான் என்றால், அந்த மன்னிப்பு என்ற தயால குணத்தை நாம் வளர்த்து கொண்டு நாம் நிச்சயமாக அல்லாஹ்வின் அந்த விசாலமான சுவனத்தை நாம் பெற வேண்டும் என்று இந்த தொடர் பிரச்சாரத்தின் ஒரு கருத்தாக நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். வாஹிர் தாவனானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى.